அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பிரபஞ்சம் என்ற வார்த்தை உங்களிடம் எப்பொழுது அறிமுகமாகின்றதோ அப்பொழுதே இந்த பிரபஞ்சத்தால் நீங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளீர்கள் என்று உணர்ந்து கொள்ளலாம். பிரபஞ்சத்தை உள்ளுணர்வு மூலமாகவே உணர முடியும். நீங்கள் எதற்காக ஆசைப்படுகிறீர்களோ அதை கொடுக்க இந்த பிரபஞ்சம் எப்போதும் தயாராகவே உள்ளது. அப்படி உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் தவறு உங்களிடம் மட்டுமே உள்ளது. எப்பொழுது எனக்கு இது தேவை என்ற திடமான மன உறுதியும் அது கண்டிப்பாக கிடைக்கும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையும் உங்களிடம் இருக்கின்றதோ அது இந்த பிரபஞ்சத்திடம் சென்று சேரும். பிரபஞ்சம் உங்களுடன் மூன்று வழிகளில் தொடர்பு கொள்ளும். சில சமயங்களில் உள்ளுணர்வு மூலமாகவும், அதாவது எந்த விதமான புறச் செயல்களும் நடைபெறாத போதே உங்களுக்குள்ளாக ஒரு உள்ளுணர்வு தோன்றும். அந்த உள்ளுணர்வை நம்புங்கள். இரண்டாவதாக கனவு மூலமாக. அனைத்து கனவுகளும் உண்மை என்று கூறிவிட முடியாது. ஆனால் சில கனவுகளின் மூலமாக பிரபஞ்சம் உங்களிடம் தொடர்பு கொள்ள முயற்சிக்கும். சில நேரங்களில் அதிகாலையில் தானாக உங்களுக்கு விழிப்பு ஏற்படும். அப்படி உங்களுக்கு அடிக்கடி நடக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் உங்களிடம் ஏதோ சொல்ல முயற்சிக்கிறது என்று உணரலாம். மூன்றாவதாக சில எதிர்பாராத தடைகள். எங்காவது கிளம்பி கொண்டிருக்கும் போதோ ஏதாவது ஒரு செயலை செய்ய முற்படும் போதோ சில தடைகள் உங்களுக்கு வரும் பொழுது அந்த தடைகளை புற விஷயங்களை கொண்டு அணுகாமல் உள்ளுணர்வை கொண்டு அணுக முயற்சியுங்கள். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் வெறும் கால்களில் உங்கள் பாதத்திற்கும் இந்த பூமிக்கும் நேரடி தொடர்பு ஏற்படும் வண்ணம் செல்போன், டிவி போன்ற சாதனங்களை அணைத்துவிட்டு பிற நபர்களிடம் பேசுவதை தவிர்த்துவிட்டு தனியாக அமர்ந்து உங்களுக்குள்ளேயே நீங்கள் பேச முயற்சிக்கும் போது இந்த பிரபஞ்சம் உங்களுடன் பேசும். பிரபஞ்சத்தை உணரும் எண்ணம் அல்லது பிரபஞ்சத்தை உணரும் சக்தி உங்களுக்கு எப்பொழுது கிடைக்கின்றதோ அப்பொழுது இந்த உலகத்தை வெல்லும் ஆற்றல் உங்களுக்குள் தானாகவே வந்துவிடும். இப்பொழுதே நீங்கள் பிரபஞ்சம் என்கிற இந்த வார்த்தையை கேட்க தொடங்கிவிட்டீர்கள். இதுவே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்தும் ஒரு நற்செய்தி. இதன் மூலம் இந்த பிரபஞ்சம் உங்களை தேர்வு செய்து உங்களுடன் பேச முயற்சி செய்கிறது. பிரபஞ்சத்திற்கு மரியாதை அளித்து பிரபஞ்சம் கூறுவதை கேட்க முயற்சி செய்யுங்கள். இன்றிலிருந்து நீங்கள் பிரபஞ்சத்துடன் பேச முடியும். இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றல் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதமும் அனுகிரகமும் உங்களை வந்து சேரப்போகின்றது. பிரபஞ்சத்தை உள்ளூர உணர முயற்சி செய்யுங்கள்.